பாருங்க, இன்றைக்கி வந்து எருவு வாரி வயலில் கொட்டுறேன். ஏன்னா சாணி கொட்டுறதுக்கு வந்து இடம் இல்லாதனால இந்த எருவு வாரி அந்த காம்பவுண்டோட தீவனத்தட்டு நட்டுருந்துங்க. அதுக்கு மட்டும் எருவு சத்து கம்மியாக இருக்கும், தலை போடுறது. அந்த சைடு வந்து தெக்கு பூண்டு வரைச்சுங்க. அதுக்கு மட்டும் இப்போ வந்து எருவு வாரி போய் கொட்டுறேன். எங்கள் அப்பா வந்து அண்டை வச்சு சேறு அண்டை வெட்டிட்டு சேறு வச்சுட்டு இருக்கிறாரு தரையில். நான் வந்து எருவு வாரி வாரி கொட்டிட்டு இருக்கிறேன். நைட்டு வந்து மழை பெஞ்சிச்சு, அதனால் எருவு வந்து கொஞ்சம் ஈரமாகுது. எல்லாம் அப்படியே மணல் மாதிரி அப்படியே சும்மா நல்லா அப்படியே தூள் மாதிரி இருந்துச்சு எருவு. அந்த காம்பவுண்டோட தீவன புல்லை இறச்சிது நட்டது முழுசாக இறச்சி முடிச்சாச்சு. மீதிக்கிற எருவு அப்படியே விட்டுட்டுங்க. அடுத்த டைம் தீவன காட்டு வந்து போடுறதுக்கு மஞ்சள் நட்டை போடுறதுக்கு. பாருங்கள், மொத்தமாக இந்த காம்பவுண்ட் நேரோட நெட்டு வச்சுருங்க தீவன புல். இப்போ வந்து தலை போட்டு அதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து எருவு கொட்டிக்கிறேங்க. அதிகமாக கொட்டினாலும் பயிர் வந்து நல்ல பயிர் வந்து வளர்ந்து சாஞ்சு போயிடும். அதனால் அளவாக கொட்டிட்டேங்க. மீதி இருக்கிற எருவை அப்படியே விட்டுருங்க.
மரத்து போயிட்டு
வரமா விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், மொத்த வயலுமே அண்டை வெட்டி முடிச்சிட்டேன். இந்த உரம் ஏன்னா கல்லுக்கரை இருக்குது, அதனால் இந்த கேஸில் போனால் கல்லை வந்து பிடுங்கி விட்டுரும். அதனால் வந்து இந்த சைடு வந்து வெட்டி போட்டாச்சு. நல்லா சேரை வந்து கலக்கி விட்ட பின்னாடி அதே போய் அப்படியே கரை ஓரம் அமுங்கிக்கும். ஒரே மட்டமாக இருக்கணும். அதனால் வெளியே இழுத்து போட்டால் கலங்கின பின்னாடி ஒரே மட்டமாக போயிடும், தண்ணி கரெக்டாக நிற்கும்.
நான் இந்த வயலில் வந்து ரெண்டு பக்கம், இந்த பக்கமும் அந்த ஓரமும் எடுத்து போட்டாச்சு. பாருங்க, இந்த ஓரமும் எடுத்து போட்டாச்சு. நேற்று வந்து கடலக்காவை போட்டுக்கிட்டு கடல குத்தேரி போட்டுக்கிட்டு அண்டை வெட்ட முடியல. இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே இந்த வயல் தலை இந்த வயல் அந்த தலை வரையும் போயிட்டு அந்த ஓரமும் எடுத்து போட்டுக்கிறேன். பாருங்கள், நாலா பக்கமுமே அண்டை வெட்டியாச்சு. இந்த சைடு வந்து சேறு வந்து ஓவர் ஹைட்டாக இருந்ததுனால அப்படியே வெட்டி போட்டுக்கிறேன். கேஸில் விட்டு அடித்து உள் சைடு இழுத்துட்டு போய் அப்புறமேட்டு சேறு தள்ளி விட்டால் ஒரே மட்டமாக வந்துடும். இன்னும் வந்து இந்த இந்த வயல் ஒரே பக்கம் மட்டும்தான் இருக்குது. மீதி மூணு பக்கமுமே அண்டை வெட்டியாச்சு. இந்த பக்கம் வந்து அண்டை வெட்டி சேரும் வச்சாச்சு. வெளியே வந்து தண்ணி வந்து ரோட்டுக்கு வந்து லீக்கேஜ் ஆகாத மாதிரி.
பாருங்க, அண்டை வெட்டுறேன். அண்டை வெட்டி சேறு வைக்கணும். தண்ணி வந்து வெளியே கசிஞ்சு போகாத மாதிரி. நெட்டு.